ஹாய் அப்பா லைக் பண்ணுவாங்க எல்லாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்பா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கவிதை என்னுடைய மகன் படிக்கும் பள்ளியில், பாரதிதாசன் பப்ளிக் பள்ளியில் நேற்று ஆண்டு விழா நடைபெற்றது. அந்த ஆண்டு விழாவுக்கு சிறப்பு விருந்தினராக திரு சுகி சிவம் ஐயா சொல்வேந்தர் வந்திருந்தார். அவர் ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்களுக்கு என்று மேடையில் தன் சொற்பொழிவு மூலம் அறிவுரைகளை கூறினார். அந்த அறிவுரைகளை அப்படியே கேட்டு அதை கவிதையாக வடித்து அவர் முன்னாடியே நான் படிக்கலாம் என்று நினைத்திருக்கும் போது அவருக்கு நடுவே ஒரு அவசர அழைப்பு வந்ததால் அவர் சென்று விட்டார். அந்தாலும் அந்த கவிதையை இப்போது நம்முடைய சேனலில் பதிவு செய்கிறேன். என்னுடைய மகனின் நடனத்தையும் இதில் பதிவு செய்கிறேன், கண்டு களியுங்கள். கவிதையில் புதுமை பாரதிதாசன் போல கல்வியில் புதுமை செய்வது பாரதிதாசன் பள்ளி. போன வருடம் இங்கு சுவர் எழுப்பி கொண்டிருந்தார்கள். இந்த வருடம் நமக்கு பிள்ளைகளை இங்கு சேர்க்கும் நம்பிக்கையை நமக்கு கட்டி கொடுத்து விட்டார்கள். சுகி சிவம் ஐயா பேச்சுக்களை தினம் சுகித்து வாழ்பவர்கள் நாம். அவர் பெற்றோர்களுக்கு சொன்ன அறிவுரையை நாங்கள் குழந்தைகளாக மாறி கேட்டுக்கொண்டோம். ஆசிரியர்களோ மாணவர்களாக மாறி அவர் சொல்லுக்கு தலையசைத்தனர். மாணவர்களுக்கு அவர் சொன்ன வார்த்தைகள் அவரின் வருங்கால வாசல்களின் நூறு சூரிய தீபம் ஏற்றிவிட்டது. திமிரி மண்ணுக்கு நீங்கள் வந்ததால் எங்கள் மண் தமிழ் திமிர் அடைந்ததையா. நன்றி.